வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இந்த ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு என்ன வெளிப்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உள் மனதை கேட்டு உங்களுக்கான செய்தி எது என்பது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு என்ன வெளிப்படும் அப்படிங்கிறது தான். வெளிப்படும் அப்படிங்கிறது மேனிஃபெஸ்ட் ஆக போகுது அல்லது ஆகும், மேனிஃபெஸ்ட் ஆகும் இந்த ஆண்டு முடிவதற்குள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு, தயவு செய்து அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. தனிப்பட்ட வாசிப்பை பத்தி பல பேர் கேட்குறீங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீட்டெயில்ஸ் இருக்கு, நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. சரி, இந்த ஆண்டு முடிவதற்குள் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படும்? இந்த ஆண்டு முடிவதற்குள் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படும்? இவர்களுக்கு என்ன வெளிப்படும்? என்ன பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க? அது நல்லபடியா அவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் அது அமைஞ்சிருமா அப்படிங்கிற செய்தி நமக்கு ஏற்கனவே நமக்கு ஒரு செய்தி அவங்களே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆண்டு முடிவதற்குள் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படும்? இங்க கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த கிங் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இது இந்த ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கணும். இது இந்த ஆண்டுக்குள்ள நான் நடத்திடுவேன்னா கண்டிப்பாக நடத்துவீங்க. கண்டிப்பாக அதை நீங்க தொடங்க ஆரம்பிக்கிறீங்க. ஒரு சில பேர் வந்து அந்த திட்டத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அதை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ கிங் ஆஃப் வான்ஸ் அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து இந்த ஆண்டு முடிவதற்குள் நான் இத்தனை எடை குறைக்கணும், என்னுடைய எடையை குறைக்கணும், நான் ரொம்ப என்னை அழகுபடுத்திக்கணும், எனக்கு என்ன தேவை, இந்த செல்ஃப் லவ்னு சொல்லுவோம் இல்லையா, நான் என்னை ரொம்ப நேசிக்கிறேன், நான் வந்து எனக்கு நான் வந்து முக்கியத்துவத்தை கொடுக்க போறேன், அந்த மாதிரியான விஷயங்களை இந்த ஆண்டு நீங்க இதை எல்லாமே நீங்க கடைபிடிச்சுக்கிட்டு வருவீங்க, செய்வீங்க. அதோடு நம்ம ஆரம்பத்துல சொன்னது போல நீங்க ஏதாவது ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, புதிய விஷயங்கள் தொடங்க இருக்கிறது, அதுக்கு உண்டான பிளானிங்கும் இங்க நீங்க வந்து திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ உங்களோட ஆசை ஒண்ணு கண்டிப்பாக இந்த ஆண்டு முடிவதற்குள் நிறைவேற்றி காட்டுவீங்க. இரண்டாவது செய்தி, வாவ், ரெண்டுமே கிங், அதே தாங்க. அப்ப நிறைவேற்றி காட்டுவீங்க அப்படிங்கிறது தான் டபுள் கன்ஃபர்மேஷன். நிறைவேற்றி காட்டுவேனாங்க. ஆமா, நான் இவ்வளவு முயற்சி போட்டிருக்கேன், நான் இவ்வளவு திட்டங்கள்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னுடைய ஆசை ஒண்ணு நிறைவேறணும் அப்படின்னா ரெண்டு கிங்ஸ், ராஜா அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஆசை இந்த ஆண்டு முடிவதற்குள் நிறைவேற்றி காட்டுவீர்கள். கிங் ஆஃப் வான்ஸுக்கு பிறகு கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதே தான், தன்னை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு வர்றது, தன்னை ரொம்ப கவனிக்கிறது, செல்ஃப் லவ், சுய மரியாதை, இனிமேல என்னுடைய எனர்ஜி இல்லையா, என்னுடைய ஆற்றலை கெடுக்கிற மாதிரி என்ன இருக்கலாம் அதெல்லாம் நான் வெட்டி விட போறேன். அது நபரா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், பழைய விஷயங்கள் என்னை சுற்றி இருக்கு எல்லாத்தையும் நான் தூக்கி போட போகிறேன். Just gonna cut things out அப்படின்னு அதை வெட்டி விட போறீங்க. இனிமேலும் உங்களுடைய பவர்ல இருக்கிறதும் உங்களுடைய பேச்சில் ரொம்ப ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், ரொம்ப லாஜிக்கலாக பேசுவீங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். அதோடு நீங்க உங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டு வர்றது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவீங்க அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. அப்ப இந்த ஆண்டு முடிவதற்குள் ஒரு சில பேர் வந்து ஆசைகள் பூர்த்தி ஆகுது. நான் முயற்சிகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன், பிளான் பண்றேன், ஆசை பூர்த்தி ஆகணும் ஒன்று. இரண்டாவது, என்னுடைய உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக குறையணும், அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன தேவை, என்னுடைய லைஃப், என்னுடைய செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு என்ன தேவையோ அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறது, அழகுபடுத்திக்கிறது, உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துற மாதிரியான விஷயங்கள் இங்க சொல்றாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். இந்த ஆண்டு முடிவதற்குள் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படும்? இங்க வந்து king of wands, king of swords வந்திருக்கிறாங்க. அதோடு இங்க என்ன செய்தி? 8 of wands. Group 1 நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? பாருங்களேன், ஆரம்பிக்கும் பொழுதும் வான்ஸ், முடிக்கும் பொழுதும் வான்ஸ். அப்ப கண்டிப்பாக நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், உங்களுடைய ஆசை ஒண்ணு இந்த ஆண்டு முடிவதற்குள் நிறைவேற்றி காட்டுவீர்கள். டபுள் கன்ஃபர்மேஷன், நமக்கு ஏற்கனவே கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஏன்னா 2 ராஜா வந்திருக்கிறாங்க. அப்ப கண்டிப்பாக என்னுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பீங்க. நான் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கேன், இதுதான் என்னுடைய லட்சியம், இதுதான் என்னுடைய ஆசை, நான் நிறைவேற்றி காட்டுவேன். உங்களுடைய ஆசையும் உங்களை நோக்கி தான் வருது. அதுக்கு இன்னும் நீங்க முயற்சிகள் பண்ணல, அதுக்கு இன்னும் நீங்க பிளானிங் சரியா போடலைன்னா அப்பனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, it's time to take a step forward. அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்க ஆரம்பி அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. உங்களை நோக்கி உங்களுடைய ஆசைகளும் உங்களை, மன்னிக்கணும், உங்களுடைய ஆசைகளும் உங்களை நோக்கி தான் வருது. அதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பாக நீங்களும் போடுறீங்க, ஆசைகள் நிறைவேறுது. இது எல்லாம் ஒரு செய்தி. என்ன ஒரு செய்தி, இரண்டாவது செய்தி சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு வந்து ஏதாவது இந்த king of swords and 8 of swords, யாரையாவது வெட்டி விட்டீங்க, ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருக்கலாம், சண்டைகள் ஏதாவது உங்களுக்குள்ள இருந்திருக்கலாம், அது ஒரு நண்பனா இருக்கலாம், தோழியா இருக்கலாம், அல்லது முன்னாள் காதலர்களாக இருக்கலாம், உறவினர்களாக கூட இருக்கலாம். இவங்களோட ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு முன்னாடி இருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்த முறை உங்ககிட்ட வந்து பேசுறது, நல்லா இருக்கியா, எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வார்த்தை நடக்க இருக்கு. எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு இந்த ஆண்டுக்குள்ள அது நடக்க இருக்கு ஒரு சில பேருக்கு. அதோடு அதேதான், அதோடு வந்து இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா கம்யூனிகேஷன். அதே தான், ரெண்டு செய்திகளும் அதே தான் சொல்றாங்க. ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் இங்க நடக்குது. அதுவும் இவங்க யாரு அப்படின்னா, ஏற்கனவே இவங்க வந்து என்னை வேண்டான்னு சொன்னவங்க, ஏற்கனவே நான் இவங்களை வேண்டான்னு சொன்னவங்க ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பேச இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் நடக்க இருக்கு. சரிங்க, கடைசியாக ஸோ இந்த ஆண்டு முடிவதற்குள் என்ன வெளிப்படும்னா ஆசைகள் பூர்த்தி ஆகுது.
ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறீங்க. செல்ஃப் லவ், செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உடற்பயிற்சி செய்யறது, அழகாக இருக்கிறது, நான் இன்னும் என்னை வந்து ரொம்ப அழகுபடுத்திக்கணும்னு அதுக்கு முயற்சிகள் முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டு வரீங்க அப்படிங்கிறது. தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பேட் எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, கெட்ட அதிர்வுகள்லாம் வெட்டி விடுறது. அப்ப நல்ல கம்பீரமாக பேசுறது, உங்களுக்கான மரியாதையை நீங்களே வந்து சேகரிக்கிறது. அதோடு வந்து உங்களை வேண்டாம் அல்லது நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டு போனவங்க குறிப்பிட்டவர்களுக்கு அவங்க வந்து உங்ககிட்ட மனமிட்டு பேசுறது, ஒரு கம்யூனிகேஷன் நடக்க இருக்கு. உங்களுடைய ஆசையும் உங்களை நோக்கி தான் வராங்க. நீங்களும் அந்த ஸ்டெப் எடுத்து வைங்க, முன்னெடுத்து வைங்க அப்படிங்கிறத தான் எயிட் ஆஃப் வான்ஸும் இங்க சொல்றாங்க. கடைசியாக என்ன அறிவுரை? இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் என்ன வெளிப்படும் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை, என்ன அறிவுரை அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ், வாவ், அதே தாங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் கண்டிப்பாக இந்த ஆண்டுக்குள்ள நடக்கும். அந்த முயற்சிகளை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கு அதாவது நீங்க வந்து ஒரு புதிய ஒரு தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கேக் பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேக் பிஸ்னஸ் இப்ப ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக புதிய நபர்கள் வந்து உங்களை பார்க்கறது, அவர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது, அதன் மூலமாக நல்ல ஒரு கம்யூனிகேஷன், நல்ல நட்பு ரீதியாக பழகிறது, புதிய நபர்களோட ஆரோக்கியமாக பழகிறது, புதிய விஷயம் ஏதோ ஒரு புதுசா நான் ஆரம்பிக்கிறேன், இது நல்லபடியா வருமாங்கிற கேள்வி என்ன கண்டிப்பாக நல்லபடியா வரும். அதுல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாகத்தான், ஏன்னா பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படின்னு சொல்லி வெரி லிட்டில் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்டை நீங்க பார்ப்பீங்க, லாபத்தையும் பார்ப்பீங்க அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு மேல் படிப்பு ஒன்று எடுத்து படிக்கணும், நான் ஆசைப்படுற ஒரு சின்ன காசு எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுவும் இந்த ஆண்டுக்குள்ள நீங்க அதை நிறைவேற்றி வைப்பீர்கள். இது எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு உங்களுடைய ஆசைகளும் உங்களை நோக்கி தான் வருது. Take the step forward. நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கிறோம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் என்ன வெளிப்படும்? What is manifesting for you by the end of this year? Group 1, self expression. ஆஹா, இப்பதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, தனக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கறது, தன்னை அழகுபடுத்திக்கிறது, ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றது, தன்னுடைய சந்தோஷம் என்ன, இது எல்லாமே இந்த ஆண்டுக்குள்ள நீங்க வெளிப்படுத்த போறீங்க அப்படிங்கிறது செல்ஃப் எக்ஸ்பிரஷன். ரொம்ப அழகாக இருக்கு அந்த கார்டு பாக்குறதுக்கும். இப்ப நீங்களும் ரொம்ப அழகாக வசீகரம் அப்படிங்கிறது. சரிங்க, இன்னும் ஒரு செய்தி. ஆரக்கல் கொடுக்கும் ஆசீர்வாதம் என்ன? குரூப் 1 இந்த ஆண்டு முடிவதற்குள் என்ன வெளிப்பட போகிறது? இவர்களுக்கு என்ன வெளிப்படும்? குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படும்?
இங்க வந்து 19, be loyal to what you love. அதே தாங்க நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, செல்ஃப் லவ். நீங்க என்ன நேசிக்கிறீங்க, எனக்கு என்ன பிடிக்கும், நான் என்ன நேசிக்கிறேன், நான் ஆசைப்படுறேன் பாருங்க ஒரு விஷயம், அதை நான் ரொம்ப ஆசைப்படுறேங்க, நான் ரொம்ப விரும்புறேன், அது எனக்கு நடக்கணும், கிடைக்கணும், அதுக்கு உண்மையாக இருந்து, அதான் நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, நீங்க உண்மையாக இருந்து இதுக்கு முயற்சிகள் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில விஷயங்கள் உங்களுக்கே இது இன்னும் போக போக உங்களுக்கு ஒரு ஊந்துதலை கொடுக்கும். ஊந்துதல் அப்படின்னா ஊக்கம் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றோம். So be loyal to what you love and be loyal to what you going to start. நீங்க ஆரம்பிக்க போற விஷயத்துக்கும் நேர்மையாக இருந்து செயல்படுத்துங்கள். புதிய நபர்களை சந்திப்பீர்கள், அவர்களுடைய ஆதரவும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லாபத்தையும் இதன் மூலமாக பார்ப்பீர்கள். வாழ்த்துக்கள் குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, இந்த ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு என்ன வெளிப்படும், என்ன வெளிப்படும்னா என்ன மெனிஃபெஸ்ட் ஆக போகுது அல்லது என்ன மெனிஃபெஸ்ட் ஆகும் அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். குரூப் 2 தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும். குரூப் 2 இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. பல பேர் வந்து தனிப்பட்ட வாசிப்பை பத்தி கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீட்டெயில்ஸ் இருக்கு, நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் என்ன வெளிப்படும்? By the end of this year, what is going to manifest for you, group 2? என்ன வெளிப்படும்? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு என்ன வெளிப்படும், என்ன வெளிப்பட போகிறது? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 1 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. முதல் செய்தியை, wow, 9 of Pentacles. 9 of Pentacles அப்படின்னு சொல்லும்போது 2 செய்திகள் நமக்கு இங்க சொல்றாங்க. ஒன்று, கண்டிப்பாக நீங்க இந்த 9 of Pentacles அப்படின்னு சும்மாலாம் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி சொல்றாங்க. நான் சும்மா வீட்டுல உட்காந்துருந்தேன் அதுவாவே வந்தது, அப்படி கிடையாது, கிடையவே கிடையாது. 9 of Pentacles சொல்லும் பொழுது குரூப் 2 நீங்க இது வரைக்கும் போட்ட உழைப்புக்கு உண்டான ஒரு ஊதியத்தை நீங்க ருசிக்க போறீங்க. ருசிக்கிற நேரம் தான். நான் அவ்வளவு உழைப்பு போட்டிருக்கேங்க, இதுக்கு அவ்வளவு உழைச்சிருக்கேன், வேலை வேலைன்னு செஞ்சிருக்கேன், தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், நஷ்டத்தை பார்த்திருக்கேன், சவால்களை பார்த்திருக்கேன். இப்பொழுது இந்த ஆண்டுக்குள்ள நான் இவ்வளவு நான் என் கையில நான் வந்து எடுக்கணும், அந்த லாபத்தை நான் பார்த்துருவேனா அப்படிங்கிற கேள்விகள் இருந்தா கண்டிப்பாக அந்த லாபத்தை இந்த ஆண்டு முடிவதற்குள் நீங்க பார்ப்பீங்க. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ரீப் த அவார்ட்ஸ் அப்படின்னு. அதாவது நம்ம போட்ட முயற்சிகளுக்கு இப்ப அதுக்கு உண்டான பரிசுகள் கிடைக்கிறது. அதோடு அதன் மூலியமாக ஒரு சில பேருக்கு ஒரு ஆசைகளை பூர்த்தி பண்றது கிடைச்சிருச்சுப்பா, இனிமேல் நான் வீடு வாங்க போறேன், இனிமேல் நான் அந்த இடத்த வாங்க போறேன், நான் இந்த என்னுடைய குடும்பத்தை அழைச்சிட்டு நான் என்னுடைய குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு நான் வந்து இந்த வெளியூருக்கு போக போறேன், இடம் மாற்றம், நல்ல விஷயங்களே, நல்ல சகுனம், நல்ல நேரம் பொருந்தே இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தி இந்த ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு.
பாருங்களேன், சேரியட், வாவ், குரூப் 2 இந்த ஆண்டு முடிவதற்குள் நீங்க போட்ட அவ்வளவு முயற்சிகள், சவால்களை சந்திச்சிருப்பீங்க, எதிரிகளை சந்திச்சிருப்பீங்க, ரொம்ப உங்களை காயப்படுத்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். ஏன்னா சேரியட் அப்படிங்கிறது முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது, வெற்றிகள் நிச்சயமா அப்படின்னு கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு முடிவதற்குள் வெற்றிகள் நிச்சயம். லாபத்தை ஒரு சில பேர் பார்க்குறீங்க. இரண்டு செய்திகளும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு சில பேருக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க இருக்கு. இந்த ப்ரொமோஷன் எப்படி கிடைக்குதுன்னா ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு இடம் மாற்றம் மூலமாக கிடைக்குது. இந்த இடத்துல 5 வருஷம் இருந்திருப்பீங்க, இப்போ ஒரு இடம் மாற்றம் நடக்குது, அங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் நடக்கும், நடக்க இருக்கு, கிடைக்குது. ஸோ சேரியட் அது மட்டும் இல்லாம நம்ம ஆரம்பத்துல சொன்னது போல இந்த லாபத்தை வச்சுட்டு வேறு ஒரு ஊருக்கு போறது, பயணங்கள் நடைபெறுது. ஸோ எல்லாமே சேரியட் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் பார்க்கும்பொழுது சூரியனை நோக்கி போகிறவர்களுக்கு என்ன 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 நடக்குது அப்படின்னா நேர்மறை முடிவுகளே உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் பொழுதுங்க, உண்மையில சொல்றேன், குரூப் 2 இந்த 9 ஆஃப் பென்டகிள்ஸ் அண்ட் the சேரியட்டை வைத்து பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப லேசாலாம் வந்து முயற்சிகள் போடல, ரொம்ப சுலபமான சவால்கள்லாம் சந்திக்கல அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப கடுமையான சவால்களை சந்திச்சிருக்கீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத. பட் அதுக்கு உண்டான ஊதியத்தையோ பரிசையோ அங்கீகாரமோ ஒரு சில பேர் ப்ரொமோஷன், இடம் மாற்றம் சிறப்பாகவே அமைய இருக்கு. நம்ம என்ன ஒரு செய்தி எடுக்கிறோம், அது ஒரு அறிவுரையாக இருக்கலாம், ஆலோசனையாகவும் இருக்கலாம். கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்க அப்பா உண்மையில சொல்றேங்க, குரூப் 2 இந்த ஆண்டு முடிவதற்குள் நீங்க எல்லாம், ஏன்னா உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் பென்டகிள்ஸ், முடிக்கும் பொழுதும் பென்டகிள்ஸ். அப்ப கண்டிப்பாக ஒரு சில பேர் இடம் வாங்குறது, இடம் மாற்றம், வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இருக்கிற வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் அல்லது இருக்கிற வாகனத்தை புதுப்பிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். உங்க குடும்பத்துல பிள்ளைகளுக்கு நீங்க ஆரம்பத்துல வேலை வேலைன்னு அவ்வளவு உழைப்பு கொடுத்திருப்பீங்க, பிள்ளைகளுக்கு முக்கியத்துவத்தை பெருசா கொடுத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டீங்க. இப்பொழுது இந்த விஷயங்கள் நடந்த பிறகு பிள்ளைகள், அதாவது உங்களுக்கு பிள்ளைகள் இருந்ததுன்னா அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றது, வீட்டுல வந்து இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான சகல சௌபாக்கியத்தையும் நிறைவேற்றி வைக்கிறது. உங்க மனசு ரொம்ப லேசா இருக்கும், ரொம்ப கனமாக இருந்த ஒரு மனசு லேசாக இருக்க போகுது. கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு இன்னொரு நபர் வந்து உங்களுக்கு உதவி செய்யறது, அவர்களுக்கு நீங்க வந்து சம்பளம் கொடுக்கறது, அல்லது அவர்கள் வந்து உதவி செய்யறது மூலமாக நீங்க இன்னும் நல்லா வளர்ந்து வருவீர்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள். ஸோ கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வளர்ந்து வருவீர்கள், வளர்ச்சிகள் இருக்கு, லாபத்தை பார்க்குறீங்க. ஆனால் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல குரூப் 2 நீங்க வந்து இது லேசாலாம் பண்ணவே இல்லை, அவ்வளவு கடுமையான முயற்சி, உழைப்பு, நல்ல நிறைய சங்கடங்களையும் சந்திச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. ஸோ அதோடு வந்து கண்டிப்பாக ப்ரொமோஷனும் இங்கே இருக்கு. வாழ்த்துக்கள். நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். குரூப் 2 இந்த ஆண்டு முடிவதற்குள் குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வெளிப்படும் அப்படிங்கிறதுல என்ன அறிவுரை நீங்க கொடுக்க விரும்புறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். அறிவுரைகள் என்ன, ஆலோசனைகள் ஏதேனும் இருக்கிறதா, ஆசீர்வாதங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கோம். பார்க்கலாம் என்ன செய்தி சொல்லியிருக்கிறாங்க. டூ ஆஃப் வான்ஸ், அதே தான், கண்டிப்பாக பயணங்கள் உங்களுக்கு இருக்கு. டூ ஆஃப் வான்ஸ் குறிப்பிட்டவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்குது, கைக்கு வந்திருக்கு அப்படின்னா ஏதாவது முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயத்துல நீங்க வருவீங்க. அது என்ன முடிவுன்னு அப்படின்னு நம்மளுக்கு சொல்லலை, நான் வேணா உங்களுக்கு அதை கிளாரிஃபை பண்ணிடுறேன். டூ ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும்போது there is a plan. இப்படி பண்ணலாமா, அடுத்தது இது செய்யலாமா, அடுத்து என்ன பண்ண போறோம், ஒன்று. இரண்டாவது, ஒரு சில பேர் வந்து முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயத்துல இருப்பீங்க. ஒன்றுக்கு இரண்டு வாய்ப்புகளோ அல்லது நீ தான் முடிவு சொல்லணும் அப்படின்னு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். அதுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம், என்ன பண்ண போறோம். ஸோ டூ ஆஃப் வான்ஸ் அதுவும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கவனமாக திட்டத்தை போடணும். திட்டத்தை போட்ட பிறகு உங்க முடிவுகள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் என்ன வெளிப்படும் அப்படிங்கிறதுல டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இவர்களுக்கு அந்த டூ ஆஃப் வான்ஸ், என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். Page of swords, wow wow. எதுலேயுமே அலட்சியம் வேண்டாம், விளையாட்டுத்தனம் வேண்டாம் அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் சொல்லும் பொழுது புதிய நபர்களோட பேசுறது, புதிய நபர்களோட சந்திக்கிறது, அவர்களோட கலந்து உரையாடுறது, எல்லாத்தையும் கொட்டிடவும் கூடாது, எல்லாத்தையும் சொல்லிடவும் கூடாது, கவனம். மூன்றாவது விஷயம் என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய வாய்ப்பு ஒண்ணு வர இருக்கு. அது வந்து ஒரு தொழிலா இருக்கலாம், ஒரு ப்ரொஜெக்டா இருக்கலாம், இடம் மாற்றம் இருக்கு, அங்கிட்டு நல்ல வேலை இருக்கு தெரியுமா, அங்க போய் வேலை செய்யறியா, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சொல்றாங்க. அதனால தான் அந்த டூ ஆஃப் ஒன். ஸோ கவனமாக இருக்கணும். ரெண்டு விஷயங்களே சொல்றாங்க. ஒண்ணு கவனம், அதோடு இந்த திட்டங்களை எடுக்கும் பொழுது புதிய தொடக்கம் தான் இந்த பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். புதிய நபர்களை சந்திக்கிறது, புதிய தொடக்கம், புதிய ப்ரொஜெக்ட். ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய அனுபவம் கொடுத்துருக்கு, ஏன்னா நிறைய சவால்களை சந்திச்சிருக்கீங்க, நிறைய அனுபவங்கள் இருக்கு. அந்த அனுபவங்களை வைத்து நல்ல முடிவுகளை எடுக்கிறீங்க. புதிய நபர்கள் சந்திக்கிறதுனாலேயே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. பேச்சுவார்த்தையில கவனம், விளையாட்டுத்தனம் வேண்டாம், அலட்சியமும் வேண்டாம், கவனம். நல்ல ஒரு செய்தியை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. கடைசியாக குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள் என்ன வெளிப்படும் அப்படிங்கிறதுல ஆரக்கிள் இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? அபாண்டன்ஸ். நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் பாத்தீங்களா, ஏதோ ஒரு ரீப் அவார்ட்ஸ், லாபத்தை பார்க்க போறீங்க அப்படிங்கிறது. போட்ட முயற்சிகளுக்கு லாபங்கள் வரப்போகுது, சம்பள உயர்வு ஒரு சில பேருக்கு, அங்கீகாரங்கள், ஒரு அபாண்டன்ஸுக்கு மிகுதியாக இருக்க போகுது. இந்த ஆண்டு முடிவதற்குள் நல்ல ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை தான். அதை நான் மறுபடியும் சொல்லிடுறேன். புதிய நபர்களை சந்திக்கிறீங்க, புதிய விஷயங்களை பகிர்ந்துக்க போறீங்கன்னா கவனம், பேச்சில் கவனம், வார்த்தைகளை கவனம், முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை கவனம். அதே தான். அப்போ புதிய நல்ல விஷயங்கள் தான் உங்களை நோக்கி வருது. அலட்சியம் வேண்டாம், விளையாட்டுத்தனமும் வேண்டாம், கவனம் மிகுதியாக இருக்க போகுது. வாழ்த்துக்கள். கடைசியாக என்ன ஆசீர்வாதம், ஆரக்கிள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? இந்த ஆண்டு முடிவதற்குள் குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம், இவர்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Surrender now. Wow. அதோடு இங்க நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இவங்களும் இங்க வர இருக்கிறாங்க. நான் அவங்களையும் எடுக்கிறேன், அவங்க ஏதாவது நமக்கு சொல்ல இருப்பாங்க. Wow, dream the world into being. அதே தாங்க, 38க்கு பிறகு 39. ஒருவேளை அவங்க அதுக்கு தான் வராங்க அப்படி போல இருக்கு. இந்த படியில இருந்து அடுத்த படிக்கு தான் ஏறுறீங்க, வளர்ச்சி இருக்கு. அதைத்தான் நம்ம சேரிய சொன்னோம். நீங்க முன்னேறி போறீங்க, நேர்மறையான மாற்றங்கள் வருகிறது, முயற்சிகள் இருக்கு, வளர்ச்சிகள் இருக்கு அப்படிங்கிறது. Dream the world into being. நீங்க கனவு காணிட்டு இருந்தது, அவ்வளவு முயற்சிகள் போட்டு நீங்க பண்ணிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்பொழுது லாபத்தை பாக்குறீங்க. சரண்டர் now அப்படிங்கிறது. அப்ப கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. கடவுள்கிட்ட முழுமையாக சரணடையுங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் வழிகாட்டுதலும் கண்டிப்பாக இருக்கு. சரண்டர் now chariot அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சின்ன ஒரு பகிர்ந்துக்கிறேன். தேரோட்டி கிருஷ்ணர் வந்து மகாபாரதத்துல அர்ஜுனனை கொண்டுட்டு போகும் பொழுது அவ்வளவு அம்பு வந்து கிருஷ்ணர் மேலையும் பட்டதுதான், ரத்தம்லாம் சிந்தினார் அவரும், அர்ஜுனனுக்கும் அடியெல்லாம் பட்டது. ஆனா கடைசியில ஜெயிச்சது கிருஷ்ணருடைய ரதமே, பாண்டவர்களே. அதே போலதான் இங்கேயும் கடவுளுடைய ஆசீர்வாதம் அனுகிரகமும் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு, அவருடைய வழிகாட்டுதல் உண்டு. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம், யார்கிட்டையும் எதையுமே பெருசா பகிர்ந்துக்கிறதோ அலட்சியப்படுத்துறதோ விளையாட்டுத்தனம் மட்டும் இதுல கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்றாங்க முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள். வாழ்த்துக்கள் குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.